வவுனியாவிலிருந்து குடும்ப பெண் ஒருவர் கடத்தப்பட்ட நிலையில் அவர் மீட்கப்பட்டதுடன் வேனுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கொக்குவெளி அரசடி வீதியில் வசித்து வந்த குடும்ப பெண் ஒருவரை யாழ்ப்பாணத்திலிருந்து வேன் ஒன்றில் வந்த குழுவினர் கடத்தி சென்றுள்ளனர். வீட்டிலிருந்த பெண்ணின் மாமியார் பெண்ணை தூக்கி சென்றவர்களை விரட்டிய போது அவரை உதைத்துவிட்டு சென்றுள்ளனர். இதன்பின் மாமியார் வவுனியா தலைமையக போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கேமந்த் தலைமையில் உப போலீஸ் பரிசோதகர்கள் இணைந்து இந்த மீட்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணியந்தோட்டம், இருபாலை, சுன்னாகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 4 இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த 4 பேரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.